எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. Varahiamman Vakku அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த 2024 தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவரு இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை 28:22 மணிக்கு மாலை 5 மணி 1 நிமிடத்துக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பு உள்ளம் கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே, சூரியனை ராசிநாதனாகவும் ஆட்சியாளராகவும் கொண்டு இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களே, பொதுவா மற்றவங்க பார்வைக்கு நீங்க இவனா, இவனுக்கு என்னப்பா ராஜா மாதிரி இருக்கிறான், இவளுக்கு என்னப்பா ராணி மாதிரி இருக்கிறா அப்படின்னு மற்றவங்களுடைய பகட்டு பேச்சுக்கு நீங்க ஆளாகி இருந்தாலும் நமக்கு மட்டும்தாங்க தெரியும் நம்மளுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே.
அப்ப நீங்க ஊருக்கே ராஜாவானாலும் உங்களுக்குள்ள நிறைய கஷ்டங்களை வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த சிம்மம் ராசி அன்பர்கள். பொதுவாக உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, உங்க தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அது தலையே போனாலும் தலை வணங்க மாட்டீங்க. ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கிறானா உங்ககிட்ட உதவி கேட்க வந்தானா, நீங்க கஷ்டத்துல இருந்தாலும் கடன் வாங்கியாச்சும், நீங்க கடன் வாங்கியாச்சும் அவனுடைய கஷ்டத்தை போக்குறதுக்காக துடிப்பீங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா மற்றவங்க யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா உங்க தயவால இந்த ஊரு உலகமே நல்லா வாழுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா அதை நீங்க பெருசாவும் எடுத்துக்க மாட்டீங்க. அதை மற்றவங்க கிட்ட சொல்லி நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு பெருமை பீத்திக்க மாட்டீங்க. அதுக்கு தான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொன்னது அது யாருக்கு உரியதுன்னா சிம்ம ராசிக்காரர்களே, அது உங்களுக்கு உரியதுங்க. ஏன்னா இந்த கலியுகத்துல தான் தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய வளர்ச்சிக்காக அடுத்தவங்களை பலி கொடுக்குறாங்க, அடுத்தவங்களை கீழே தள்ளி அவங்களுடைய உழைப்பையும் திருடுறாங்க. ஆனா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தாங்க எப்பவுமே யாருக்கிட்டையுமே தாய் உள்ளம் கொண்டவங்க. அதே போல உங்ககிட்ட 1000 தவறான ஆட்கள் அருகில் இருந்தாலும் உங்களுடைய குணம் அப்படின்றது என்னைக்குமே மாறாதுங்க. தங்கத்தை நெருப்புல போட்டு நம்ம என்னதான் உருக்குனாலும் அந்த தங்கத்தோடைய தரம் மாறாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. அதே போல தாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்களும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, இந்த தங்கம் மாதிரி நீங்க என்னைக்குமே தரம் குறைய மாட்டீங்க. அப்ப நீங்க எங்களை பார்த்து கேட்கலாம், அதெல்லாம் சரிதான் சார், எங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லவங்க தான், ஆனால் எங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு நீங்கள் கேட்கறது எங்களுக்கு தெரியுதுங்க. அதாவது கடவுள் உங்களுக்கு ஒரு சோதனை கொடுக்குறாரு, சோதனைக்குள்ளாக்குறாருன்னா என் வாழ்க்கை போச்சுடா அப்படின்னு நீங்கள் துவண்டு போகிற நேரத்தில் கூட அந்த கடைசி ஒரு நிமிடத்தில் கூட உங்களை கடவுள் கைவிடுறது கிடையாதுங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய குணத்துக்கு கடவுள் கொடுத்த வரம். அதாவது நீங்களே சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு துரோகம், எவ்வளவு கஷ்டம், ஆனா இப்ப கூட நீங்க போராட்டிக்கிட்டு தான் இருப்பீங்க இல்லையா? அது யாராலன்னா கடவுளின் அருளால தாங்க. அதாவது கடவுள் உங்க பக்கம் பலமா இருக்கிறாருங்க. அதனால தான் உங்களுக்கு துணையா இந்த மனுஷர்கள் யாருமே கிடையாதுங்க. கடவுள் மட்டும்தாங்க உங்களுக்கு எப்பவுமே துணையா இருக்கிறாருங்க. அந்த வகையில சிம்மம் ராசி அன்பர்களே, நீங்க எப்பவுமே சீரும் சிறப்பமாக இருக்கணும்னா உங்களுக்கு பிடித்த கடவுள்கள், அதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வங்களையும், உங்களுக்கு குலதெய்வங்கள் இருந்தாலும் அந்த குலதெய்வங்களுடைய புகைப்படத்தை சின்னதாக ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் உங்களுடைய பர்ஸில் இல்லைன்னா உங்கள் பாக்கெட்டில் கூட வச்சுக்காங்க. அதே சிம்மராசி பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மணி பர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹேண்ட் பேக்காக இருக்கட்டும், ஸோ அதில் நீங்கள் வச்சுக்காங்க. அப்படி நீங்கள் வச்சிருக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தாந்திரிகமாக வேலை செய்யுங்க. உங்களுக்கு கெட்டதை அண்ட விடாதுங்க. ஆகையால சிம்மம் ராசி அன்பர்களே, வரக்கூடிய குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. முதல்ல உங்களுடைய கிரக நிலையை பார்க்கலாங்க. அதாவது பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவான் இப்ப மாறுறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களது தன வாக்குஸ்தானம், சுகஸ்தானம், ரண ருண ரோகஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்க போறாருங்க. ஆகையால இந்த குரு பெயர்ச்சியில நீங்க பல முயற்சிகளை செய்து அதுல நல்ல செயல்களையும் செய்து நீங்க செருப்படைவீங்க, பேர் வாங்குவீங்க. குடும்பத்துல சிறு சலசலப்பு ஏற்படுங்க. வெளியில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்ப வர தாமதமாகுங்க. இதனால உங்களுக்கு அத்தியாவசிய தேவைக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாங்க. அடுத்ததாக சகோதரர் சகோதரிகள் வகையில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த நினைப்பாங்க. ஆகையால நீங்க உங்களுடைய வேலையில ஊக்கத்துடன் நீங்க செயல்படுவீங்க. கடினமான முயற்சிகள் செய்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. யாரையும் புண்படுத்தாம உங்களுடைய அணுகுமுறையில நீங்க வெற்றியை பெறுவீங்க. உங்களுடைய குடும்பத்தில பாக பிரிவினை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமாக நடக்குங்க. அதே போல அசையா சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு வருமானம் வர தொடங்குங்க. அடுத்ததாக பல விஷயங்களை சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்குங்க. வழக்கு விவரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படுங்க. குறைந்த உழைப்பில் அதிக ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே சமயம் உங்களுக்கு பின்னால் பேசுபவர்களை கண்டு இனம் கண்டு நீங்க ஒதுங்குவீங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டு காணாமல் நீங்க இருப்பது நல்லதுங்க. தெய்வ தொழில் செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க. நவீன பொருட்களை வாங்கி இல்லறத்தை அலங்கரித்து குடும்பத்துடன் சந்தோஷம் அடைவீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பெரும் மகிழ்ச்சி அடைவீங்க. மற்றபடி அலைச்சல்கள் தரும் வேலைகளை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அனாவசிய பயணங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லதுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சல்களும் வேலை பளுவும் அதிகரித்தாலும் உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரியாக செய்து மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களின் ஆற்றலும் அதிகரிக்குங்க. அலுவலக ரீதியான பயணங்களால பண வரவு உங்களுக்கு உண்டாகுங்க. அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்க வேண்டாங்க.
சிலருக்கு இந்த பெயர்ச்சியால் விருப்பத்தக்க இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்ததாக வியாபாரிகள், சிம்மராசி வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண்பீங்க. தொழில் ரீதியான புதிய திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதீத கவனத்துடன் செயல்பட்டு காரியங்களை சிறப்பாக முடிப்பது நல்லதுங்க. அதே போல கூட்டு தொழிலில் ஈடுபடக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் சற்று உஷாராக இருப்பது நல்லதுங்க. அதே போல சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விற்றால் உங்களுக்கு நல்ல வருமானத்தை பெற முடியுங்க. அடுத்ததாக சிம்மராசி அரசியல்வாதிகளுக்கு இந்த பெயர்ச்சியின் மூலமாக பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை நீங்க காண்பீங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்டுகளை பெறுவீங்க. இதனால உங்களுக்கு புதிய பதவிகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக எதிரிகளும் உங்களிடம் அடங்கி நடந்து கொள்வாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கலைத்துறையினரை தேடி புதிய ஒப்பந்தங்கள் வருங்க. ஆனாலும் ரசிகர்களின் ஆதரவு குறைந்தே காணப்படுங்க. எனவே ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்வது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, தொழிலில் கவனமும் செயல்பாட்டில் நிதானமும் உங்களுக்கு தேவைங்க. அடுத்ததாக சிம்மராசி பெண்களுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகுங்க. அதே சமயம் கணவருடன் வாக்குவாதம் ஏற்படலாங்க. ஆகையால கவனமாக இருக்கவும். அதனால் பொறுப்புடனும் நிதானத்துடன் நடந்து கொள்வது குடும்பத்துக்கு நல்லதுங்க. மற்றபடி பொருளாதார நிலையில் எந்த ஒரு குறையும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. எனவே நீங்க ஆடை அணிகலன்கள் வாங்கி சந்தோஷம் அடைவீங்க. அதே போல சிம்ம ராசி மாணவ மாணவியர்களுக்கு உங்களுடைய படிப்பில் கவனத்துடன் ஈடுபாடு செய்வது நல்லதுங்க. சில மாணவ மாணவியர்கள் முதல் ரேங்க் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல விளையாட்டிலும் வெற்றி பெறுவீங்க. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. மகாம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்குங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அனைத்தும் நீங்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. எதிலும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. வெளியூர் பயணங்களில் மனதிற்கு மகிழ்ச்சி தருங்க. அடுத்ததாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்க எதுக்குமே கவலைப்படாம இருங்க. கடன் வாங்கும்போது கொஞ்சம் யோசிச்சு கடன் வாங்குறது நல்லதுங்க. அதே போல உங்களுக்கு போஸ்டல் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வருங்க. வீண் மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்பட்டு பிறகு நீங்குங்க. சுப காரியங்களில் இருந்து வந்த பின்னடைவு உங்களுக்கு நீங்குங்க. எதிர்பார்த்த பண வரவு நிச்சயம் உங்களுக்கு இருக்குங்க. நீண்ட நாட்கள் ஆசையும் உங்களுக்கு நிறைவேறுங்க. மனதிற்கு பிடித்த காரியங்களை நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அனைவரிடமும் சந்தோஷமாக பழகுவீர்கள். மன நிம்மதி உண்டாகுங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்பட போவது உறுதிங்க. நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றம் உண்டாகுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள் அனைத்தும் தீருங்க.
கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேருங்க. புதிய இடம் ஒப்பந்தம் கையெழுத்து ஆகுங்க. தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. பொதுவான விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்கள் கருத்துக்கள் மற்றவர்கள் அவமதிப்பாங்க. ஆகையால தேவையற்ற தலையீடுகள் வேண்டாங்க. வியாபார போட்டிகள் உங்களுக்கு சாதகமான முடிவினை தேடி தருங்க. ஆகையால நீங்க கவலையே பட வேண்டாங்க. அடுத்ததாக இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் இந்த குரு பெயர்ச்சியால உங்களின் புத்திசாலித்தனம் வெளிப்படுங்க. கல்வியில் இருந்து வந்த தோய்வு நீங்குங்க. அடுத்ததாக உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்குவதற்கு கவனம் செலுத்துவீங்க. அடுத்தவர்களால் ஏற்பட்ட கெடுதல்கள் உங்களுக்கு நீங்குங்க. மனதில் அமைதி பிறக்குங்க. உங்களை பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்களே செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. எல்லா வகையிலும் நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. தன லாபமும் உண்டாகுங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகுங்க. எதிர்பாலினத்தவரால் செலவு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கோபத்தால சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படலாங்க. பண வரவு உங்களுக்கு கை கூடுங்க. காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகுங்க. ஆகையால சிம்ம ராசிக்காரர்களே, வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அனைத்து வகையிலும் விரக்தியை விரட்டி அடிக்கும் காலமாக இருக்க போகுதுங்க. ஆகையால சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்க சிவன் ஆலயங்களுக்கு சென்று 11 முறை வலம் வருவது நல்லதுங்க. அதோடு இல்லாம பிரதோஷ காலத்துல நீங்க நந்தீஸ்வரரை வணங்கும் போது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவாருங்க. சமூகத்தில் அந்தஸ்து, மரியாதை, மதிப்பு அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம கிடைக்கவும் பெறுவீங்க. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை மேலும் இன்னும் சிறப்பாக இருக்க இன்னும் சிறப்பான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சிவன் ஆலயங்கள், அதாவது உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று வில்வ இலையை கொண்டு மாலை சூட்டி நீங்க அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை காண போறீங்க. அதோடு இல்லாம தினந்தோறும் சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லதுங்க. அடுத்ததாக நீங்க சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ருத்ரராய நமக, ஓம் ஸ்ரீ ருத்ராய நமக, ஓம் ஸ்ரீ ருத்ராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை தினமும் 9 முறை நீங்க சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில காணலாங்க. அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி காலத்துல சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்கன்னா 1, 3, 5, 9ங்க. அதிர்ஷ்டமான ஹோரை சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, புதன் ஹோரை, குரு ஓரைங்க. அதே போல சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன்க.
ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அமைய போதுங்க. உங்களுக்கு ஏற்பட்டு உள்ள பல இன்னல்கள், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, இது எல்லாமே நீங்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய Varahiamman Vakku சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.